நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை அப்படின்னு நம்ம பழமொழி கேட்டிருப்போம். இந்த கதையை பொறுத்த வரைக்கும் பொல்லார் ஒருவர் உளரேல் அப்படின்றது ஒரு கதை. இதுவும் வந்து தவறு செய்யற ஆண்கள் பெண்களை பத்தி தான் வந்து ஒரு ஒழுக்கக்கேடா இருக்கிறவங்களை பத்திய கதை தான். அது ஒரு நல்ல ஒழுக்கமா இருக்கிறவனை எப்படி எல்லாம் பாதிக்குது அப்படின்றத இந்த கதையில ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். பொல்லார் ஒருவர் உளரேல். எனக்குள்ள இப்ப இருக்கிறது ரெண்டே ரெண்டு முடிவுதான். ஒண்ணு அவனை கொல்லணும், இல்ல நான் தற்கொலை பண்ணிக்கணும். ஏய் ஜெகன், உனக்கு என்ன பைத்தியமா, ஏன் இப்படி மாறிட்ட அப்படின்னு கேக்குறான் ஹரி. ஹரி யாருன்னா ஜெகனுக்கு மனைவியோட அண்ணன். அந்த மனைவியோட அண்ணன் கிட்டதான் எனக்கு இப்ப இருக்கிறது ரெண்டே ரெண்டு முடிவு தான், அவனை கொல்லணும் இல்ல நான் தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்ற ஜெகனுடைய அந்த இது வந்து ஆரம்பிக்குது. கேள்வி கேட்காத, உலகத்துல என்ன கேள்வி இருக்கோ அத்தனை கேள்விகளையும் கேட்டு முடிச்சிட்டேன். கடவுள்னா என்ன, மனைவி குழந்தை குடும்பம்னா என்ன, உடல்னா என்ன, உயிர்னா என்ன, மானம்னா என்ன, சமூகம்னா என்ன, சம்பிரதாயம்னா என்ன, ஜனனம் மரணம் சந்திரன் சூரியன் என்ன என்ன, நீன்னா என்ன, நான்னா என்ன, எல்லா கேள்விகளும் கேட்டு முடிச்சிட்டேன். இனிமே எனக்கு எதுவும் தேவையில்லை, எனக்கு தேவையான பதில் மட்டும்தான். சொல்லு, அவனை நீ கொல்றியா இல்ல நான் கொல்லட்டுமா அப்படின்னு தன்னுடைய மனைவியுடைய சகோதரன்ட்ட கேட்கிறான். சீறி முடிச்சான் ஜெகன் குப்தா. அவன் கண்ணிலும் சொல்லிலும் அவ்வளவு உக்கரத்தை இதுவரைக்கும் பார்த்ததில்லை. ஹரி அவனை உள்ளங்கைய தொட்டு அந்த உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு பாக்குறான். உன்னுடைய ஒரே நண்பன் சொல்லுவ, உயிர் கொடுப்பான்னு சொல்லுவ, நீ விமானி ஆனதுக்கே அவன்தான் காரணம்னு சொல்லுவ, அவனையா கொலை பண்ணணும்னு சொல்ற, என்னாச்சு ஜெகன், ஏன் இப்படி அப்படின்னு கேட்கிறான். ஜெகன் குப்தாவுக்கு மைத்துனன் ஹரி, மனைவியின் அண்ணன். அவன் தோளில் முகம் புதைத்து குலுங்கி குலுங்கி அழுதான் ஜெகன். அவன் உடல் எடையும் மனபாரமும் தோளில் உணரப்பட்டது. இன்னொரு உயிருடைய சோகத்தை தன்மேல் வாங்கி கொள்வதனால்தான் உடம்பில் இந்த சிறந்த உறுப்பாக அந்த தோள் இருக்குது அப்படின்னு ஹரி கேள்விப்பட்டிருக்கான். அதை அனுபவபூர்வமா அன்னைக்குதான் உணர்ந்தான். மைத்துனனின் வலியும் வடியும் கண்ணீரையும் தனக்குள்ள வாங்கிக்கிட்டு, என்ன வந்து நடந்தது, ஏன் இப்படி பாம்பின் சீற்றம் போல உஸ் உஸ்ன்னு சொல்லிட்டு உஷ்ண மூச்சு பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் அமைதிக்குள் கொஞ்சம் அமைதிக்குள்னு அவன் முதுக தட்டி கொடுக்குறான். என்ன நடந்தது சொல்லு அப்படின்னு சொல்றான். என்னால சொல்ல முடியல, வந்து பார் அப்படின்னு வீட்டுக்கு அரிய கூட்டிட்டு ஜெகன் வந்து தன்னோட வீட்டுக்கு வரான். அலங்கோலமாக கிடந்தது வீடு, சிதறி கிடந்தன பொருட்கள், வீட்டை கட்டி போட்டு காவல் இருந்தது. அப்படியே வந்து ஒரு கருப்பு மௌனம். அறையெங்கும் விரவி கிடந்தன உடைந்த கண்ணாடி செல்லுகள், பாதி தங்க மீன்கள் செத்து கிடந்தது. இருக்கிற மீனும் எப்போ எப்போன்னு உயிர் வெளியேறுவது வாய் வழியா வால் வழியான்னு தெரியாம குழப்பத்தோட அலைஞ்சிட்டு இருக்கு ஓரிரு மீன்கள். ஒரு பைத்தியக்காரனும் ஒரு திருடனும் சண்டை போட்டுட்டு இருந்தா அந்த வீடு எப்படி களம் போல காட்சியளிக்குமோ அப்படி காட்சியளிக்குது. ஏ ஜெகன், என் தனுங்க சுஜி எங்கடா, எங்க தெரியாது. உயிரோட இருக்காளா இல்லையா? இருக்கலாம்.
அப்படின்னு சொல்றான். ஒரு புருஷன் பேசுற பேச்சா இது? சரி, குழந்தை பிரீத்தி எங்க? தலையில் கோத்திருந்த கைகளில் ஒன்றை எடுத்து ஆட்காட்டி விரலை மட்டும் காட்டி அதோ அந்த அறையில் அப்படின்னு சைகை செய்யறான். மீண்டும் விட்ட இடத்துல இருந்து திரும்ப அழுறான். வேகமா போய் அந்த அறையை திறந்து பார்த்தா மாமனை கண்டதும் ஓடோடி வந்து அந்த குழந்தை காலை கட்டிக்கிச்சு. அந்த குழந்தை அழுத கண்களோடு திறந்த வாயோடு அண்ணாந்து பாக்குறான். அந்த குழந்தை 4 வயது சோகத்தை ஹரியால் தாங்க முடியல. குரங்குகளால் பிக்கப்பட்ட கனி போல இருந்தது. குரங்கு கையில கிடைச்ச பழம் மாதிரி பிச்சு போட்டா மாதிரி கலவர வெள்ளம் வடியவில்லை அந்த குழந்தையோட கண்ணுல. என்னாச்சு பிரீத்தி, அழாத, நடந்ததை சொல்லு அப்படின்னா அந்த குழந்தைக்கு வாய் பிரிஞ்சு உள்ள நாக்கு வந்து அப்படியே உலர்ந்த ஒரு இலை போல, நாக்குல ஈரம் இல்லாம பேசவே முடியாம ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ அப்படின்ற சவுண்ட் மட்டும்தான் கொடுக்கிற அளவுக்கு அதிர்ச்சியில் வரைச்சு போயிருந்தது. என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த மாதிரி இருக்கேன்னு குழந்தையோட தலையை தட்டி கன்னத்தை தட்டி வாயை மூடி அப்படி வந்து அவர் வந்து தன்னுடைய தாய்மாமன் வந்து இப்படி எல்லாம் மருமகளை ஆறி வாரி அணைச்சி அவளை செந்தூக்கா தூக்கிட்டு உடனே கூடத்துக்கு ஓடி வந்தான். டேய், நீ மனுஷனாடா, நீ குழந்தைய இந்த நிலையில விட்டுட்டா என்ன தேடி ஓடி வந்த? ஒரு தகப்பன் யார வேணும்னாலும் வெறுக்கலாம்டா, குழந்தைய வெறுக்கலாமா அப்படின்னு சொல்றான். வெறுக்கிறேன், நான் எல்லாத்தையும் வெறுக்கிறேன். இப்ப நான் நேசிக்கிற ஒரே ஒரு பொருள் மரணம் மட்டும்தான் அப்படின்றான். ஜெகன் புலம்பிக் கொண்டிருக்கும் போது குழந்தையின் தலையில் ஒரு கையை தட்டி தாடையில் ஒரு கையை வச்சு ஓங்கி அழுத்தி ஐயோ வலிக்குதுன்னு அலறி சொன்னது குழந்தையோட குரல் வளையோசை. ஜெகனோட செல்போன் ஒலிக்குது. எடுத்து பேசியவன் உடனே முகம் இறுகியது. உடம்பின் ரத்தமெல்லாம் கண்ணில் பாய்ந்தது போல விழி சிவந்தது. வெளிநாட்டுக்கு ஓடுறானா, விடமாட்டேன், இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் பொருட்படுத்தாம அந்த ஜெகன் திரும்ப படிகள்ல இறங்கி போயிட்டான். இவர் குழந்தைய தூக்கிட்டு தாய்மாமன் போய் ஒரு மருத்துவர்கிட்ட காமிச்சா அந்த மருத்துவர் கடைவாயில கல்லு கடைசி பல்ல எல்லாம் வந்து ஆட்டி விட்டு அந்த குழந்தைய சரி பண்ண பிறகுதான் குழந்தை வந்து நீண்ட நேர சுதந்திரமா அந்த மூச்சையே விடுறதுக்கு முடிஞ்சது. அந்த குழந்தைக்கு கொஞ்சம் ஆசுவாசப்பட்டது. அந்த குழந்தைய தூக்கிட்டு ஒரு நட்சத்திர ஹோட்டல்ல உச்சி மாடிக்கு கூட்டிட்டு போய் அது ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கிறார் மாமன். மெல்ல மெல்ல பேச்சு கொடுக்குறான். இன்னைக்கு ஸ்கூலுக்கு போனியாமா? போகல. ஏன் போல? சனிக்கிழமை யாராவது ஸ்கூலுக்கு போவாங்களா? ஓ, அப்பா வீட்டுல இருந்தாரா? இல்லையே, நான் எந்திக்கிறதுக்கு முன்னாலேயே அவர் பிளேன் மோட்ட போயிட்டாரு. வீட்டுல யாரெல்லாம் இருந்தீங்க? அம்மா, நானு, அப்புறமா பிரகாஷ் அங்கிள். பிரகாஷ் அங்கிளும் அம்மாவும் என்ன பேசிட்டாங்க? எனக்கு தான் கேட்காதே. ஏன் கேட்காது? பிரகாஷ் அங்கிள் எப்ப வந்தாலும் என் டிவி வால்யூமை ரைஸ் பண்ணிட்டு அம்மா ரூமுக்கு போயிடுவாரே. பிரகாஷ் அங்கிள் எப்ப வெளியே போனாரு? போகலையே, அதுக்குள்ளதான் அப்பா வந்துட்டாரே, ஃபிளைட் கேன்சல் ஆகி. மீன் தொட்டியை யாரு உடைச்சது? நீ ஏன் அம்மாவா? அப்பா. எப்படி உடைச்சாரு? பிரகாஷ் அங்கிள் மேல தூக்கி எறிஞ்சாரு, அவர் ஓடிட்டாரு. அம்மா நைட்டி ஸ்டவ்ல தான் எரிஞ்சுதா? இல்ல, அப்பா தான் சிகரெட் லைட்டை வச்சு கொளுத்தி போட்டாரு. அப்பதான் நான் ஆண் கத்தனா அப்புறம் வாய் மூடவே இல்லை. அம்மா நைட்டிய அப்பா சிகரெட் லைட்ல கொளுத்தினாரு. இப்ப அம்மா எங்க? அங்கிள் எனக்கு கண்டுபிடிச்சு கொடுங்க அங்கிள், அம்மாவை பார்க்கணும். குழந்தை ஐஸ்கிரீமை தட்டி விட்டு அழ ஆரம்பித்து விட்டாள். எது பெரிய விபரீதம்? நடந்ததா? நடக்க போவதா? குழந்தையை சாய்த்தபடி, தோளில் சாய்த்தபடி குழப்பத்தில் கிடந்தான் ஹரி. ஜெகன் புலம்புறான், 70 நாள் ஆயிடுச்ச, கண்டுபிடிக்க முடியலையே அந்த கார்பரேட் நரிய. பழிவாங்கும் வெறியை காலம் குறைக்கும்னு சொல்வாங்களே, எனக்கு கூடுகிறதே. ஏன்? ஏன்னா நண்பனின் துரோகம் வீட்டில் விழுந்த இடி. முன்னோர்களின் முடிவுகளுக்கு பிறந்து வளர்ந்த பிள்ளை நான். அவ்வளவு ஒழுக்கமான ஒரு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவன். ஒழுக்கம், உறவு, ஆண் பெண், காதல், கற்பு என்ற மதிப்பீடுகளில் நம்பிக்கையில் தான் நான் ஊறி வளர்ந்தேன். இந்த உலகம் நாணயம் என்பது பணமும் பணம் சார்ந்ததுமான நம்பிக்கை, கடவுள் என்பது மனமும் மனம் சார்ந்ததுமான நம்பிக்கை, கற்பு என்பது உடலும் மனம் சார்ந்ததுமான நம்பிக்கை. இருபாலருக்கும் இது பொருந்தும் தானே? நம்பிக்கை என்பது ஒரு வழி பாதை அல்லவே. எப்படி நேர்ந்தது இந்த இழிவு? என் ஆண்மைக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அவர்களுக்குள் முன்மொழிந்தது யார்? வழிமொழிந்தது யார்? எந்த நிலையில் இந்த மொழியில், எந்த மொழியில் நிலை குலைந்தாள் அவள்? எல்லா திடப்பொருளுக்கும் ஒரு உருகுநிலை உண்டென்றால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் கூட அது உண்டா அப்படின்னு நிறைய கேள்வியா கேட்டுக்கிறான். இது வெறும் உடல் சம்பந்தப்பட்டது மட்டும்தானா? உள்ளத்தின் பங்கும் இருக்கிறதா? சந்தர்ப்பம்தான் பத்த வைக்கிறதா? சந்தர்ப்பங்களை தடுத்து வைக்கும் ஏற்பாடுதான் கற்போ? பணம் துணிந்து விட்டால் சந்தர்ப்பங்களை உண்டாக்கி கொள்ளுமா? இதில் என்ன இருக்கிறது? வெறும் தசைகளின் தடவல் அப்படின்னு கருதுவதுதான் முற்போக்கா? இல்லை, இது பரஸ்பர நம்பிக்கையின் மீது விழுந்த பாஸ்பரஸ். மாட்டேன், நம்பிக்கை துரோகத்தை நான் மன்னிக்க மாட்டேன், அவனை கொன்றே தீர்வேன், இன்றோ நாளையோ மறுதினமோ அப்படின்னு சொல்றான். ஜகர்த்தாலேருந்து சிங்கப்பூர் செல்றதுக்கு போயிங் தயாராயிடுச்சு. 70 நாள் ஆயிடுச்சு. இவர் பைலட் இல்லையா, ஓட்டிக்கிட்டு இருக்காரு. கரெக்டா பார்த்தா அந்த பிரகாஷ் என்பவன் ஒரு சைனா பெண்ணோட அதே விமானத்துக்கு வருகிறார். இவரை வந்து ஜெகனை வந்து அவர் பார்க்கல. அந்த பிரகாஷ் அந்த விமானத்தில் ஏறி உட்கார்ந்த உடனே இவருடைய மனசு ஓடு தளத்துல நகர்ந்து கொண்டிருக்கும் போதே ஜெகனுடைய மனசுலயும் ஓடுது குழப்பத்தின் போர்க்களம். அவனுடைய மனசுல இருந்த மிருகம் பலூன் போல ஊதி பறந்தது. இதுதான் சந்தர்ப்பம், இன்னைக்கு இவனை கொன்று விடு அப்படின்னு சொல்லுது. வேண்டாம், வானத்தில் கொல்லாதே, தரையில் கொல் அப்படின்னு சொல்லுது. இல்ல, தரையில் விட்டா தப்பித்து விடும், வானத்திலேயே கொன்று விடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்வதேச நரி இது தப்பிச்சுக்கோ, எப்படி எப்படி இவனை கொல்வது, தயங்காத, விமானத்தை விபத்துக்குள்ளாக்குன்னு சொல்லுது. சே, ஒரு கெட்டவனுக்காக ஒரு மத்தவங்க எல்லாம் சாகிறதா? போர்க்களத்துல கெட்டவங்க மட்டுமா சாகுறாங்க?
எல்லாரும் தானே சாகுறாங்க, நல்லவங்களை அழிக்கிறது பாவம் இல்லையா? விஷ விருட்சத்தை வெட்டுறவன் பட்சிகளுக்கும் பச்சாபம் எல்லாம் பார்க்க மாட்டான். எனக்கு நேர்ந்த இழிவுக்காக இத்தனை அப்பாவிகளை கொன்றால் கடவுள் என்னை மன்னிப்பாரா? எனக்கு நேர்ந்த இழிவு கடவுள் செயல் என்றால் இப்ப நான் நிகழ்த்தப்படுவதும் கடவுள் செயல். முடிவெடு, துணிந்து விடு அப்படின்றான். மனசு வந்து இப்படி வந்து போகுது. இந்தோனேஷியால இருந்து சிங்கப்பூருக்கு இடையேயான அந்த கடற்பரப்புல பறந்துகிட்டு இருக்கு. சக விமானிய கூப்பிடுறான். மிஸ்டர் ஷியாங்கோ, காற்றழுத்தம் கூடிக்கிட்டே போகுது, 8000 தொட்டு விடுமோன்னு அஞ்சுகிறேன். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா விமானத்தின் பின் கதவுல கசிவு ஏதாவது இருக்குதான்னு பார்த்துட்டு வருமா முடியுமா அப்படின்னு அந்த சக பைலட்டை வந்து வெளியே அனுப்பிச்சிடுறான். அவன் வெளியே போன உடனே, இது விமானம் ஓட்டுபவர்களுக்கான சில வரிகள், கடவுளை நான் செய்வது இன்னதென்றே அறிந்தே செய்கிறேன், என்னை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு காக்பிட்டோட கதவை உள்தாழிட்டுக்கிறான். அவன் திரும்பி உள்ள வராத மாதிரி. வால் பகுதியில இருக்கிற கருப்பு பெட்டிக்கு தகவல் எடுத்து சொல்லும் CVR மின் இணைப்பை முதல்ல துண்டிச்சிடுறான். காக்பிட்ல வந்து கருப்பு பெட்டிக்கு வந்து தகவல் போகாது. விமான விபர பதிவு செய்யற FDR அப்படின்ற கருவியையும் செயலிழக்க செய்திடுறான். இனி என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது 4 என்ஜின்களையும் நிறுத்தி விடலாம், அல்லது என்ஜின் ஃபயர் சுவிட்சை நிறுத்தி என்ஜினுக்குள் பரவும் எரிபொருள் விநியோகத்தை தடுத்து விடலாம். ஆனா ஆக்சிஜன் இழந்துட்டா பயணிகள் ரொம்ப நேரம் துடிப்பாங்க சாவறதுக்கு. இது மாதிரி ரொம்ப நேரம் துடிச்சு பயணிகள் சாகக்கூடாது, அவங்களுக்கு மரணம் சுகமா இருக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா பண்றான். அவ்வளவுதான். 37,000 அடி உயரத்துல பறந்துட்டு இருக்கிற அந்த பிளைட்டை 43,000 43,500 மேல ஏத்திடுறான். காற்றழுத்த கருவிகள் எல்லாம் நிறுத்திட்டு ஒரு 12 நிமிஷத்துக்குள்ள அந்த ஆக்சிஜன் அவங்களுக்கு வந்துரும். அது மாதிரி ஆபத்து டைம்ல அந்த ஆக்சிஜன் 12 நிமிஷத்துக்குள்ள அவங்க வந்து தீந்துச்சுன்னா அவங்க கூலா செத்து போயிடுவாங்க. அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டு ஒரே நேரத்தில் பயணிகள் இருக்கைகள் எல்லாம் இறக்க தொடங்கினார்கள். 12 நிமிடங்கள் தான் அந்த ஆக்சிஜன் அபயம் அளித்தது. 13வது நிமிடத்தில் 103 உடல்களையும் சுமந்திருந்த விமானத்தை கண்களை மூடிக்கொண்டு கடலுக்குள் இறக்கினான் ஜெகன். அவனையும் சேர்த்து 104 சடலங்களோடு விழுந்து முடிந்தது விமானம். சிங்கப்பூர் விமான நிலையம் அலறியது. ஏன்னா அது ஜகார்தா, இந்தோனேஷியாலேருந்து சிங்கப்பூருக்கு வர்ற விமானம். ஜகார்தாவிலிருந்து சிங்கப்பூருக்கு வந்து கொண்டிருந்த சிங்கப்பூர் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான சில்க் ஏர் விமானம் மோசமான வானிலை காரணமாக மூசி ஆற்றில் விழுந்து நொறுங்கியது. பயணிகள் யாரும் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பில்லை என்று அஞ்சப்படுகிறது. விதியப்பா விதி என்றது உண்மை அறியாத உலகம். நல்லா ஒருவர் இருந்தால் அவர் பொருட்டு எல்லாருக்கும் மழை பெய்யும் என்பார்களே, பொல்லார் ஒருவர் இருந்தால் அவர் பொருட்டு எல்லாருக்கும் இடியும் வீழுமோ அப்படின்ட்டு தலையில் ஓங்கி ஓங்கி அடித்து அழுது கதறினான் உண்மை அறிந்த ஹரி மட்டும். அவனுக்கு மட்டும்தான் தெரியும் உண்மை, எதுக்காக இந்த விமானத்தை இவன் இப்படி பண்ணான், அந்த பிரகாஷ் என்ற துரோகிக்காக பண்ணான் அப்படின்றது.
ரொம்ப ஒரு நல்ல மனிதன், நல்ல வளர்க்கப்பட்ட மனிதன், நல்ல குடும்ப சூழ்நிலையில வந்த மனிதன் எப்படி வந்து அந்த ஒரு துரோகத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் எந்த அளவுக்கு ஒரு டெரரிஸ்ட் மாதிரி மாறி இருக்கான், இந்த உணர்ச்சிகள் எல்லாம் எப்படியெல்லாம் வந்து மாத்துது அப்படின்றதுக்கு இந்த கதையானது ஒரு உதாரணமாக சொல்லலாம். அந்த மாதிரி வந்து முடிச்சிருப்பாரு. இந்த இரண்டு கதைகளையும் உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி. வணக்கம்.
கைதட்டலாம் மேடம். முதல்ல மேடம்,
ரெண்டாவது கதை பேர் என்னங்க?
மேடம் அன்மியூட் பண்ணுங்க.
பொல்லார் பொல்லார் ஒருவர் உளரே. நான் போறேன்.
மேடம் அன்மியூட் பண்ணுங்க. Prema மேடம் அன்மியூட் பண்ணுங்க.
பொல்லார் ஒருவர் உளரே, அதுதான் அந்த கதை.
பொல்லார் ஒருவர் உளரேல், நல்லார் ஒருவர் உளரேல் சொல்றோம்ல சார், அவர் பொருட்டு மழை பெய்யும் அப்படின்ற மாதிரி இது பொல்லார் ஒருவர் உளரேல் இந்த மாதிரி ஆகுது அப்படின்றத சொல்ற மாதிரி.
மகிழ்ச்சி மேடம். ரெண்டு கதையும் ரெண்டு வித்தியாசமான ஒரு கோணம், ஆனா வந்து சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். ரெண்டுமே வந்து கொஞ்சம் எமோஷனல், அதாவது ஒரு மனிதனுடைய உணர்வுகள் தூண்டப்பட்டா அந்த உணர்வுகள் என்னெல்லாம் செய்யும் அப்படின்றது. இது முதல் கதையிலையும் அந்த அந்த பெண்மணி தான் கொன்னுடுறாங்க எல்லாரையுமே. அதுதான் அது நிதர்சனம். அவனையும் கொன்னுட்டு தன் பிள்ளைகளையும் கொன்னுட்டு நான் அவங்களும் தற்கொலை பண்ணி செஞ்சிடறாங்க அப்படின்றது ஒரு ஒரு அளவு வரைக்கும் போகும்போது அந்த அளவுக்கு மிஞ்சின பிறகு அந்த கோபம்ன்றது என்ன வேணா செய்யும் அப்படின்றதுதான் இந்த ரெண்டு கதையை உணர்த்துறது. இதுல பியூட்டி என்னன்னா, மேடம் படிச்சாங்களா கதை சொன்னாங்களா அப்படி இருந்தது. ரெண்டுமே வந்து அதாவது படிச்ச மாதிரி இருந்தது, கதை சொன்ன மாதிரி இருந்தது. அது வந்து அந்த யூனிக் ஸ்கில் வந்து மேடம்க்கு தான். மற்றவர்கள் படிக்கும் போது இப்ப நான்லாம் வந்து என்னை படிக்க சொன்னீங்கன்னா தடவிடா சொல்ல சொன்னீங்கன்னா கடகடன்னு சொல்லிடுவேன். ரெண்டுமே செய்யறதுன்றது எல்லாருக்கும் அமையாது. அது வந்து கிரேட்.
இது நம்ம சொல்லும் போது சார் அந்த அந்த வார்த்தைகள் வந்து அவருடைய வார்த்தைகளா அது சொன்னோம்னா நல்லா இருக்கும் அப்படின்றதுனால அது சுருங்கவும் சொல்றதுக்கு சில பாயிண்ட விட்டுடுறேன்.
ஆமா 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 ஆமா, அதுதான் மேடம்.
எந்த வார்த்தைகள் சொல்ற அப்படி படிச்சேன்.
ஒவ்வொருத்தர் அது ஒவ்வொருத்தரோட குவாலிட்டி பாத்தீங்கன்னா, இப்ப நான்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்குவேன், கரெக்டா அதை பார்த்து அங்கங்க சொல்லிட்டு போயிடுவேன். முழுசா படிக்க சொன்னா என்னால படிக்க முடியாது. இப்ப படிச்சுட்டே கதை சொல்றதுன்றது எல்லாம் ஒரு சிலரால் தான் முடியும். இப்ப நீங்க பண்ணுவீங்க, மாலதி பண்ணுவா, ஒரு சிலர்லாம் வந்து கடகடன்னு படிச்சுங்க. அது இன்னொரு விஷயம்னா அதான்
இப்படி எடுத்துக்கிறோம் சார். இதுல வந்து படிக்க வேண்டிய பேரா போட்டுக்கிருவோம், நம்ம சொல்ல வேண்டியதை போட்டுக்கிருவோம்.
அதான் அவசியம், அது மட்டும் அவ்வளவுதான். அதுதான் அதுதான் அதுதான். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த அந்த வேகம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது அந்த வேகம்ன்றது ஒண்ணு இருக்கு இல்லையா, நம்ம சொல்றவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கு. அந்த மாதிரி ஸ்டைல்ல வந்து ஒரு வேகம், இந்த வேகத்தை நீங்க குறைச்சீங்கன்னா உங்க கதை நல்லா இருக்காது.
ஓகே ஓகே, நான் வேகமா சொன்னதுனால புரியலையோன்னு நினைச்சேன்.
இல்ல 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 இல்ல, நீங்க அந்த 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 அதுதான் சரியா இருக்குமே தவிர அப்பதான் அந்த உணர்வுகள் இருக்கும். அது எமோஷனலா சில விஷயங்கள் நம்ம பேசும்போது அந்த வேகத்தோட வந்தாதான் அது வந்து போய் ரீச் ஆகுமே தவிர, அது நீங்க குறைச்சிட்டீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி இருக்காது, யாரோ கதை சொல்ற மாதிரி இருக்கும். அது வந்து ரெண்டு
ஒவ்வொரு கதையுமே சார் அவரோடது பாத்தீங்கன்னா அந்த தென்பாண்டி நாட்டுல நடக்கிற மாதிரி இருக்கிறது தென்பாண்டி மொழி, பிராமின்ஸ பத்தி சில கதைகள் அந்த பிராமின்ஸ் மொழி, இன்டர்நேஷனல் லெவல்ல நடக்கிற விஷயங்கள் அந்த நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், தூரத்து சொந்தத்துல எல்லாம் பார்த்திருக்கோம், கவ்வு அந்த மாதிரி எல்லாம் அந்த பாஷை எப்படி பேசுறாங்களோ அப்படி அப்படி அவர் சொன்ன மாதிரி இது ஒவ்வொன்றத்தையும் ஒரு ரியலிஸ்டிக்கா இருக்கிற மாதிரி எழுதியிருக்காரு. ஒவ்வொரு கதையுமே சிறப்பு. அந்த கோழின்னு ஒரு கதை வந்து சொன்னேன் நான், கோழிகளும் இந்திய பொருளாதாரமும்னு இன்னொரு தளத்துல.
அதுதான் ஒரு
உண்மையிலேயே அது பாத்தீங்கன்னா அப்படியே நான் வந்து அந்த வில்லேஜ்ல கோழி வளர்க்குறவங்களை எல்லாம் பார்த்திருந்ததுனால டிப்பிக்கலா அப்படியே இருந்தது, அந்த மாதிரி இருக்கு.
ஒரு எழுத்தாளர்னா என்னெல்லாம் பண்ணணும்ன்றதுதான் இது, வேற ஒண்ணும் இல்லை. ஒரு எழுத்தாளர்னா சும்மா சாதாரண கதை எழுதுறது அதெல்லாம் கூடாது. ஒரு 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 கதைக்கும் எவ்வளவு நுணுக்கங்கள் எடுக்கணும், அந்த வார்த்தைகளை எங்கெங்க பயன்படுத்தணும், எந்தெந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி எந்தெந்த வார்த்தைகளை பயன்படுத்தணும், எல்லாரோட மனநிலையும் போய் சேர்ற மாதிரி அந்த உணர்ச்சிகளை எப்படி வார்த்தைகள்ல சொல்லணும், அத்தனை இருக்கு. ஒரு எழுத்தாளர்னா சும்மா சாதாரணமா எழுதிட முடியாது. அது வந்து பழக்க பழக்க வரும். நம்மளும் எழுதுறோம், எப்படியெல்லாம் எழுதியிருக்க போறோம்னு தெரியல, பார்ப்போம் புக்கு வரும். ரொம்ப மகிழ்ச்சி மேடம், அருமையான கதை, ரெண்டுமே நல்ல கதை சொன்னீங்க. சிந்திக்க வேண்டிய கதை, சிந்திச்சு அதை பார்க்க வேண்டிய கதை, பல கோணங்களை பார்க்க வேண்டிய கதை இருக்கு. உங்களுடைய அழகான பிரசன்டேஷனுக்கு நன்றி. Prema மேடம், இன்னொரு முறை எல்லாரும் கை தட்டலாம்.
சார் போதும் போதும்.
இது வந்து Mind your mind special.
இந்த புத்தகம்.